எப்போவுமே சீரக சம்பா ரைஸ் வச்சு நம்ம பிரியாணி, புலாவ் இந்த மாதிரி அதிகமாக மசாலா சேர்த்து தான் செய்வோம். இன்றைக்கி வாங்க ஒரு பொங்கல் செய்யலாம். இந்த பொங்கல் செய்யறதுக்கு ஒரு கப் அளவு நான் சீரக சம்பா ரைஸ் அரிசி எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு ஈக்குவலாக பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துடலாம். இப்போ 2 கப் அளவு எடுத்ததால நம்ம 4லேருந்து 5 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சிடலாம். 3 விசில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சோம்னா நல்லா குழைய வெந்துடும். இப்போ ப்ரெஷரை திறந்துட்டு இந்த நல்லா மசிச்சுக்கலாம். மசிச்சுட்டு எப்போவுமே பொங்கல் குக்கரில் செய்யும் போது கெட்டியாயிடும். அந்த டைம் நீங்கள் வந்து ஒரு டம்ளர் சுடுதண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா பொங்கல் எப்போவுமே சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை தாளிச்சிக்கலாம். மிளகு, சீரகம், பச்சை மிளகாய், முந்திரி, பெருங்காயம், கருவேப்பிலை எல்லாமே போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். இப்போ இதுக்கு மேலே ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்துக்கலாம். அதிகமாக எண்ணெய் நெய் சேர்க்க தேவையில்லை. இந்த பொங்கலுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே நான் ஒன் பாட் சாம்பார் இதை தான் சர்வ் பண்ணியிருக்கேங்க. இந்த one pot sambar recipe first கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் sabithaskitchen சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய சேனலில் இந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Thank you so much.